ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஹார்ட்வேர்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் Araldite அப்படின்ற ஒரு பேஸ்ட் வகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நம்ம வந்து ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Araldite பேஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Araldite பேஸ்ட்டு எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுது, இதை எப்படி பயன்படுத்துறது, எப்படி நம்ம இதை பயன்படுத்தினா அது சரியான முறையில் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து Araldite பேஸ்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு படத்தில் காமிச்சிருக்க மாதிரி இரண்டு டியூப்பில் இருக்கும் அது. ஸோ ரெண்டு டியூப்பாக இருக்கிறத நம்ம வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் பேஸ்ட்டு ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அடிசிவ் ஃபார்மேட்டுக்கு அது வராது. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விதமான பேஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு விதமான பேஸ்ட்டையும் நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சம பங்காக எடுத்து நம்ம ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணணும். ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து ஒன்றா கலக்கும் போது தான் அது வந்து ஒரு ஒட்டுற தன்மைக்கு அது வரும். ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகி அதை வந்து பேஸ்ட்டு ஃபார்முக்கு வந்துடும், ஒட்டக்கூடிய தன்மைக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அதை வந்து எடுத்து நம்ம எது எதில் யூசேஜ் பண்ணணுமோ அது அதில் நம்ம வந்து அதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது இந்த Araldite பேஸ்ட்டு எது எதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரும். ஸோ இப்போ அது வந்து எது எதில் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்ப்போம். இந்த Araldite பேஸ்ட்டை நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மரத்தில் பயன்படுத்தலாம், கல்லில் பயன்படுத்தலாம், ரப்பரில் பயன்படுத்தலாம், மெட்டலில் பயன்படுத்தலாம், செராமிக்கில் பயன்படுத்தலாம், கிளாஸு, காங்கிரீட்டு, அப்புறம் நிறைய வகையான பிளாஸ்டிக்ஸில் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ எது எதில் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதுக்கடுத்து அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதம் இருக்குது இல்லையா, அதையும் பார்க்கலாம். நம்ம வந்து எந்த இடத்துல நம்ம வந்து இதை அப்ளை பண்ண போகிறோமோ அந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு ஒரு எம்டி கிளாத்து வச்சு நல்லா அதை வந்து அந்த சர்ஃபேஸை வந்து க்ளீன் பண்ணிடணும். ஸோ க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த Araldite பேஸ்ட்டை வந்து தனித்தனியாக இருக்கக்கூடிய ரெண்டு பேஸ்ட்டை சம பங்கு எடுத்து அதை வந்து மிக்ஸ் பண்ணி அந்த மிக்ஸ் பண்ண மிக்சிங் கலவையை வந்து எந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணணுமோ அந்த சர்ஃபேஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 minutes or 10 minutes, maximum 45 minutes வரைக்கும் நம்ம வந்து அதை ட்ரை பண்ணலாம். ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ண விடுறோமோ அந்த அளவுக்கு அதனுடைய ஒட்டக்கூடிய தன்மை அதிகரிக்கும். இப்போ வந்து ரெண்டு சர்ஃபேஸ் இருக்குது, அதில் வந்து ஒரு முனையில் நம்ம இதை அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதனுடைய ஆப்போசிட் முனையிலையும் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு செவுத்துல ஒரு கல் ஒட்ட போகிறோம், அப்படி இல்லைன்னா ஒரு கிச்சன் மேடையில் நம்ம வந்து கடப்பாக்கல்லை ஒட்டுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கடப்பாக்கல் மேடை நம்ம போடணும் அப்படின்னாக்கா கிச்சனில் வந்து ஒரு கட்டை கட்டிட்டு அது மேலே வந்து மார்பிள்ஸ் போடுறாங்க அப்படின்னாக்கா ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா தரையில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அப்ளை பண்ணிவிடுவாங்க. ஒரு பட்டி தகடை வச்சோ ஏதோ ஒன்றுத்த வச்சு சர்ஃபேஸில் ஃபுல்லாக படுற மாதிரி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் அதை ஒட்டக்கூடிய கல்லுலையும் கல்லுடைய பின்பக்கத்தில் நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வந்து அதை வந்து ட்ரை பண்ண விடுவாங்க, காற்றுல காயணும். ஸோ காஞ்சதுக்கு அப்புறமேட்டு அந்த கல்லை எடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா எந்த இடத்துல நம்ம வந்து தடவுனோமோ அந்த மேடை மேலே தடவுனோம் இல்லையா, அது மேலே வந்து இந்த மார்போனைட் கல்லை எடுத்து வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி வெயிட்டு மேலே வச்சுருவாங்க. ஏதாவது ஒரு வெயிட்டான வாளியோ இல்லை வந்து கல் செங்கல்லோ ஏதோ ஒன்று தூக்கி வெயிட்டு வச்சுருவாங்க. ஸோ ஒன் டே இப்போ இன்றைக்கி நைட்டு அதை வந்து அப்ளை பண்ணி ஒட்டியிருக்காங்க, இன்றைக்கி ஈவினிங் ஒட்டியிருக்காங்க அப்படின்னாக்கா அடுத்த நாள் காலைல வரைக்கும் அது நல்லா ட்ரை ஆச்சு அப்படின்னாக்கா ஒரு இந்த கல்லுடைய சர்ஃபேஸும் அந்த மேடையுடைய சர்ஃபேஸும் ஒன்றோட ஒன்று நல்லா பாண்டிங் ஆகி ஒட்டிடும். ஸோ இதுக்காக வந்து ஆசாரி அதாவது கொத்தனார் வேலையில் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆசாரி வந்து ஒரு உட்டையும் இன்னொரு உட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கிளாஸ் ஒர்க்கு, மீன் தொட்டி, எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸில் வந்து கிளாஸை ஒட்டுறதுக்கு, இந்த மாதிரி இதனுடைய யூசேஜஸ் வந்து நிறையா நிறைய இடத்துல பயன்படுது. அடுத்தது பார்த்திங்கன்னா மெட்டல் சர்ஃபேஸை ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி Araldite பேஸ்ட்டை நம்ம பயன்படுத்தலாம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஃபார்மேட்டில் இருக்கும். ஸோ அது ஒரு விதமான அதிக ஒட்டும் தன்மை உள்ள ஒரு கெமிக்கல் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை விட அதில் வந்து ஒட்டும் தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம மெட்டலில் பயன்படுத்தணும் அப்படின்னாக்கா அந்த மெட்டலுடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற அளவுக்கு இந்த அடிசிவும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ வந்து நம்ம Araldite எந்தெந்த இடத்துல பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இது போல் நல்ல தகவல்கள், ஹார்ட்வேர்ஸில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பற்றின மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நன்றி, வணக்கம்.